என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்தலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டிடுதி கண்டாய் உவமைக்கில் மெய்யே உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே அன்னை ஒப்பாய் என அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தனொப்பாய் என் அரும்பொருளே.
தந்தை மகனுக்கு அச்சம் நீக்கி ஆறுதல் தருவது போல என்னை பார்த்து அப்பா அஞ்சாதே என்று சொல்லுவாரின்றி வருந்தி நின்று இளைத்து அலைந்தேன். எனக்கு காட்சி தந்து உடனே மறைந்ததால் மின்னலைப் போன்றவனே, மெய்யாகவே உனக்கு உவமை சொல்ல நினைத்தால் உன்னையே நீ ஒப்பாய். நிலையான உத்தரகோசமங்கை மன்னா, எனக்கு அம்மையும் அப்பனும் ஆனவனே, பிறர்க்கரிய பொருளானவனே, என்னை விட்டு விடாதே.